Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று லைவுக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய positive comments, thank you so much. எல்லாருக்கும் உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப மிக்க மிக்க நன்றி. என்ன பார்க்க போறோம்னா, 2.5 மீட்டரில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு குட்டி ஃப்ராக் மாதிரி பேக் ரோப் வச்சு போட்டிருந்தேன். நான் ஸ்டிச் பண்ணி திரும்ப கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதை கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம், அது வீடியோ எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த 2.5 மீட்டர் Cloth வாங்கின இல்லையா, அது என்னோட ஃப்ரெண்டு கிட்ட தான் நான் வாங்கியிருந்தேன். அவங்க தான் சேல்ஸ் பண்ணுறாங்க, Cloth எல்லாமே சேல் பண்ணுறாங்க. அது பேர் நைட்டி Cloth. ஆனால் வந்து நைட்டி Cloth நம்மளே சொல்லிக்கிறதா, 2.5 மீட்டரில் பிட்டாவே இருக்கும். அதில் டாப்பும் தச்சு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வெளியில் ஷாப்லலாம் அது ரேட்டு கூட வரும். ஹோல்சேல் இதுலேருந்து ஷாப்புக்காக வாங்கிட்டு வந்து சேல்ஸ்க்காக வாங்கிட்டு வந்தது கம்மி ப்ரைஸில் இருக்குது. நான் வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க யூடியூப்ல, உன்கிட்ட இருக்க கிளாத்தை கொஞ்சம் கொடு, நான் வந்து எல்லாத்தையும் காமிக்கிறேன், அவங்களுக்கு தேவை. நான் வந்து அவங்க கேட்டாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது கேட்டாங்கன்னா கொரியர் பண்ணிக்கிறேன், நீ வீட்டில் வச்சு சேல் தானே பண்ணுறேன், நான் சேல் பண்ணி தரேன் கொடு அப்படின்னு வாங்கியிருக்கேன். கிட்ட காமிக்க போகிறேன். ரெண்டு விதமான குவாலிட்டியில Cloth இருக்குன்னு பார்க்கலாம். ரேட்டோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வச்சிருந்தா சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறேன். குவாலிட்டி சூப்பராக இருக்கும், லைனிங் கொடுக்க தேவையில்லை, நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் வெயிலில் போடுறதுக்கு. காட்டன் வெள்ள இந்த துணியை வாங்கி ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணால் போதும். காப்பி கலர் போட்டிருந்தாலே அதே மாதிரி சேம் Cloth கூட இதுல இருக்கு. நைட்டியும் காமிக்கட்டுமா உங்கள்கிட்ட? ஷால் போடலைன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த மைக்கில் வந்து ஷால் டச் ஆகுறது ஒரு மாதிரி இறைச்சலா, நான் பேசுறதே வீணா போன மாதிரி கேட்குது, இறைச்சலா இருக்கு. இதை பார்த்தீங்களா, 2.5 மீட்டர்ல நான் ஸ்டிச் பண்ண கவுனி. இதை போட்டு நான் அன்னைக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. இது வந்து பின்னாடி முன்னாடி ரவுண்ட் நெக் வச்சு ஷார்ட் ஸ்லீவ் வச்சு இந்த பட்டன்ஸ் வச்சிருக்கேன். ரோப்பு வந்து பின்னாடி கட்டுற ரோப்பு நான் வந்து முன்னாடி கட்டி வச்சிருக்கேன். பேக்ல இடுப்புல கட்டுவோம் இல்லையா, அந்த ரோப்பு. இதை நான் போட்டு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், அதனால எந்திரிச்சு காட்ட முடியல. அம்பர்லா கட்டு மாதிரி தச்சிருக்கேன். 2.5 மீட்டர்ல அம்பர்லா கட்டு மாதிரி தச்சிருக்கேன். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அது எப்படின்னு பார்க்கலாமா. ரெண்டு வெரைட்டியில Cloth இருக்கு. கிளாத்துக்கு வந்து கேரண்டி நான் கொடுக்குறேன், குவாலிட்டி நல்லா இருக்கும். வெளியே கூட நம்ம போட்டு போய்க்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும், கசகசன்னு இருக்காது. 250ல ஒரு Cloth இருக்கு, 280ல ஒரு Cloth இருக்கு. எப்படின்னா 250 ரூபாய்க்கு ஒரு வித ஒரு குவாலிட்டியில இருக்கு, 280 ரூபாய்க்கு ஒரு குவாலிட்டியில இருக்கு. 2.5 மீட்டரோட ரேட்டு நான் சொல்றேன். ஷாப்ல போய் கேட்டீங்கன்னா ஒரு மீட்டரே அந்த ரேட் வரும். இல்லாமா? இந்த பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மெரூன் கலர்ல சாண்டல் கலர்ல டிசைன் வந்திருக்கு. 2.5 மீட்டர். இது வந்து 250 ரூபாய். பார்க்குற சிஸ்டர்ஸ் யாருக்காவது பிடிச்சிருந்ததுன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு வேணும்னா நான் கொரியர் பண்ணிடுறேன். கொரியர் சார்ஜ் எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியல, அதையும் கொஞ்சம் சேர்த்து பே பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். நம்ம சேல் பண்ணல, என் ஃப்ரெண்டு சேல் பண்ணுறதை நான் வந்து அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து சேல் பண்ணி தரேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒன்று. இது வந்து ரெட் கலர்ல சாண்டல் டிசைன் மாதிரி வந்திருக்கு. குவாலிட்டி சூப்பராக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. சூப்பராக இருக்கு. இது வந்து மெரூன் கலர்ல ஒயிட் கலர் பூ போட்டிருக்கு.
இது வந்து ஒரு பாசி பச்சை, பாசி பயிறு கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர் செம்மையா இருக்கு. ஓப்பன் டாப்பும் தைக்கலாம், அம்பர்லா கட் டாப்பும் கவுனும் Short Gown உம் தைக்கலாம், நைட்டியும் தைக்கலாம், நம்ம விருப்பம் தான். 250. இது வந்து நவாப்பழம், டார்க் நவாப்பழம்ல ஒயிட் கலர் டிசைன் வந்திருக்கு, 250. இது வந்து நேவி ப்ளூல ரெட் கலர் பூ, மெரூன் கலர் பூ போட்டிருக்கு, 250. 250 தானே இது? இது ஒரு நவாப்பழ கலர், சாண்டல் கலர் டிசைன் போட்டிருக்கு, 250. இது ஒரு வெந்தய கலர் மாதிரி ஒயிட் கலர் பூ போட்டிருக்கு, 250. இது ஒரு green colour, white colour design போட்டிருக்கு, 250 ரேட்டு. இது ஒரு டார்க் நவாப்பழ கலரு, சாண்டல் கலர் பூ போட்டிருக்கு, ரோஸ் பூ போட்டிருக்கு, 250. தீ வலிக்கு இதை தூக்கி தூக்கி காமிச்சு நீங்க சொல்லுங்க இந்த Cloth எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா இதை என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இன்னும் அதிகமாக ஆர்டர் எடுக்க சொல்லி நம்ம ரெகுலராக நீங்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து நானே வந்து Cloth courier பண்ணுறேன். நீங்கள் ஓகே சொன்னால் வந்து நம்ம என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி Cloth வாங்கி சேல் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவைன்னா நானே கொரியர் பண்ணி விட்டுறேன். இன்னைக்கு கொரியர் போட்டோம்னா நாளைக்கு உங்கள் கையில் கிடச்சிரும். இது வந்து ஒரு டார்க்கு பச்சை. இது உங்களுக்கு ஃபோனில் எப்படி தெரியும்னு தெரியல, ஃபோனில் லைட் கலராக தெரியுது, இல்லை ரிங் லைட் லைட் கலராக தெரியுது. டார்க் பச்சை, சாண்டல் கலர் ரோஸ் பூ இருக்கு, 250. இதுவும் ஒரு டார்க் பச்சை, டார்க் பச்சை சாண்டல் கலர் பூ போட்டிருக்கு, 250. இதுதான் அந்த வர இதுதான் நான் தச்சிருக்கிற துணி. வந்து 280 ரூபாய் ரேட்டுக்கு போயிடலாமா? அத்தை இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஏன் இங்க வீடியோக்கு வா, இங்க வா, உன்னைய கேட்டாங்க, இங்க வா சொல்லு வீடியோக்கு அத்தைக்கலாம், இங்க வா. அத்தை மாமா அக்கா எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க பாப்பா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பிளைன் கிஸ் கொடுத்துரு. அத்தை, அத்தை சாப்பிட்டீங்களா அத்தை? மாமா, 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 அக்கா, அண்ணே. நான் மைக்கு கொடுத்துட்டேன். அத்தை, அத்தை சொல்லு, அத்தை சொல்லு, அத்தை. மைக்கு கேட்காம இந்த இருக்கு. சுடுது. டீ வேணுமோ? டீ வேணுமோ? தம்பி டீ கேட்கான். என் அத்தை நான் தம்பி டீ கேட்காங்க, தம்பி டீ கேட்கான் அப்படின்னு அவனும் சொல்லுதான். நீ கருப்பா தெரியுது லட்சுமி இந்த வீடியோல, என்னையோட கலரவா? இது வந்து Black கலர்ல மெரூன் கலரு கோடு போட்டிருக்கு, சி கோடா டிசைன் போட்டிருக்கு.
280 ரூபாய். எதுக்குன்னா குவாலிட்டி வைஸ் வேற வேற குவாலிட்டியா, Cloth வேற வேற Cloth. ரெண்டுக்குமே லைனிங் கொடுக்க வேண்டாம், சூப்பராக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். அது மாதிரி லைனிங் கொடுக்காம ஒட்டுவான் மேலே அப்படின்னு கேட்டால் ஒட்டாது, சூப்பராக இருக்கும். இதில் இன்னொன்று இன்னைக்கு கட் பண்ணி தைக்க போகிறேன். உங்களுக்கு அதையும் தைச்சிட்டு நான் காமிக்கிறேன். ப்ளஸ் கொரியர் சார்ஜோட வாங்கினா என்ன லாபம் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வெளியில் நீங்கள் ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா அந்த குவாலிட்டி, இந்த Cloth ஒரு மீட்டரே உங்களுக்கு 250 ரூபா வரும். இப்போ சொல்கிறேன், எங்கெங்க என்னென்ன Cloth கிடைக்கும், என்னென்ன ரேட்டு எல்லாமே எனக்கு தெரியும், பார்த்ததுனால சொல்கிறேன். பிளாக் கலரில் மெரூன் கலர் கோடு மாதிரி டிசைன் மாதிரி போட்டிருக்கு, 280 ரூபா. மெரூன் கலர்ல எல்லோ கலர் டிசைன் போட்டிருக்கு. சாமி மாலை போட்டவங்களாம் போட்டுக்கலாம், நம்மளுமே போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். 280 ரூபா. இது வந்து மெரூன் கலர்ல எல்லோ கலர் டிசைன் போட்டிருக்கு, 280 ரூபா. இது வந்து எல்லோ கலர்ல சாண்டல் கலர் டிசைன் போட்டிருக்கு, 280. சாண்டல்ல டிசைன் போட்டிருக்கு, 280 ரூபாய். இன்னொன்று வந்து காப்பி கலர்ல வெந்தய கலர் டிசைன் மாதிரி போட்டிருக்கு, 280. இது வந்து வெந்தய கலர்ல, இது அதுதானா, வெந்தய கலர்ல சாண்டல் கலர் கோடு மாதிரி போட்டிருக்கு, 280 ரூபாய். இத்தனையும் 250 ரூபாயில இவ்வளவும் இருக்கு. நீங்க உங்களுக்கு வேணும்னா எனக்கு சொல்லுங்க, நான் கொரியர் பண்ணி விடுறேன். நம்ம இதை வாங்கி சேல் பண்ணலாமா என்னன்னு சொல்லுங்க. சேல்னா ஆன்லைன் சேல்லாம் எனக்கு பண்ண தெரியாது, இந்த மாதிரி யூடியூப்ல போடுவேன். நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாக்குறீங்களா, உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம், உடனே கொரியர் பண்ணி விட்டுருவேன். இப்போ வந்து இதுல வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போறோம். ஒரு ஷார்ட் ஃப்ராக் மாதிரி தான், Short Gown umbrella கட்டில். உங்களுக்கு அதை எப்படி கட் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோவாக போடுவேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, லவ் you. அப்புறம் வந்து மறக்காம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணிருங்க உங்களோட ஒப்பீனியனை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Gown cutting video, stitching video பார்க்கலாம். Tata, see you.